ஹலோ நண்பர்களே, குவைத் போலீஸ் 239 வெளிநாட்டவரை பிடிச்சி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 3 பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எங்கே நடந்த சம்பவம் அப்படிங்கிறதையும் எக்ஸிட் பெர்மிட் குறித்த கூடுதல் தகவலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. தகவல், நம்முடைய 8 வருட சப்ஸ்கிரைபர் ரபிக் ப்ரோ அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்போ ஊரில் ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம எமர்ஜென்சியில் ஊருக்கு போகணும், அந்த நேரத்தில் இந்த எக்ஸிட் பெர்மிட்டால் நமக்கு பிரச்சனை வரும்ல, நம்மள்ட்ட சொல்லிட்டா இறந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. எமர்ஜென்சியில் ஊருக்கு போகிறவங்களுக்கு இந்த எக்ஸிட் பெர்மிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி கம்பெனியில் சொல்கிறீங்கன்னா உங்களுடைய மந்த் ஆஃபே உங்களுக்கு எல்லா வேலையுமே பார்த்து கொடுத்து ஊருக்கு அனுப்பி வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி குவைத்தினுடைய பேம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த எக்ஸிட் பெர்மிட் குறித்த நிறைய சந்தேகங்கள் வந்து நிறையா சப்ஸ்கிரைபருக்கு இருக்குது. தெளிவான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது ஒன்று. ரெண்டாவது, இது யாருக்கு அமலுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசா 18ல் இருக்கிறவங்க, அதாவது தனியார் துறையில் சூன் விசாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குவைத்தில் விசா 17ன்னு சொல்லக்கூடிய பொதுத்துறை அரசு துறை நிறுவனங்களை வேலை பார்க்குறவங்க, அதே போல் குவைத்தில் ஆசிரியர்களாக பள்ளிகளில் ஸ்கூலில் காலேஜஸில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் பள்ளிகள் அதாவது பள்ளிவாசல்களில் இமாமத் பண்ணக்கூடிய வெளிநாட்டவர்கள், இவங்களுக்கெல்லாம் விசா 17ல் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி இந்த எக்ஸிட் பெர்மிட் சிஸ்டம் நடைமுறை வந்து இருக்குது. அதே போல் இந்த பெர்மிட்டை எடுக்கிறதற்கு சிரமப்படக்கூடிய ஒரு வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ ஊருக்கு போகிறதற்கு முன்கூட்டியே தகவலை கம்பெனியில் சொல்லிட்டீங்க, டிக்கெட்லாம் போட்டதற்கு பிறகு கூட இந்த எக்ஸிட் பெர்மிட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நீங்கள் ஊருக்கு போகிறதற்கு 7 நாளைக்கு முன்பாக நீங்கள் இதை எக்ஸிட் பெர்மிட்டை அப்ளை பண்ணால் மட்டும் போதும். முன்கூட்டியே அப்ளை பண்ணணும், இது கிடைக்குமா கிடைக்காத அந்த பிரச்சனையே கிடையாது. நீங்கள் லீவை அப்ரூவல் வாங்கினதற்கு பிறகு கூட உங்களுக்கு இந்த எக்ஸிட் பெர்மிட்டை எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது காதி விசாவில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது விசா 20ல் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு வரலை. வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா எந்த நேரமும் முதலாளிகளினுடைய அனுமதியை கேட்டு அவங்க கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த எக்ஸிட் பெர்மிட் வரும்பொழுது இருக்காது. ஏன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுவீங்க, பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரினுடைய தலையீடு இருக்கும். இதனால் விடுமுறை கொடுக்காத முதலாளிகள் வந்து விடுமுறை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாகுவாங்க. இந்த எக்ஸிட் பெர்மிட் அடிக்கிறதால ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையின்படி நம்மள்ட்ட பாஸ்போர்ட் கையில் இருந்துச்சுன்னா டிக்கெட் போட்டுட்டு நம்ம ஊருக்கு போயிடலாம், எந்த யார்ட்டையுமே கேட்க வேண்டாம். ஆனால் இந்த எக்ஸிட் பெர்மிட் வரும்பொழுது நாம் ஊருக்கு போகிறதுக்கு முன்பு கட்டாயமாக கம்பெனியில் அல்லது நம்மளுடைய முதலாளிகிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் போகவே முடியாது. அதே போல் லோன் எதுவும் எடுத்திருந்தோம்னா அதை கட்டக்கூடிய அல்லது அதற்கான ஒரு சாட்சியங்களோடு தான் நம்ம ஊருக்கு போக முடியும். இந்த மாதிரியான ஒரு சட்ட சிக்கல் மட்டும் இந்த எக்ஸிட் பெர்மிட்டில் இருக்குது. அடுத்த தகவல், குவைத்தில் 239 வெளிநாட்டவர்களை குவைத்தினுடைய போலீஸ் அதிரடியாக கைது செய்திருக்கு.
குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கக்கூடிய பலர் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் குவைத்திகள்கிட்ட தப்பியோடி வெளியே வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமமாக நடத்தப்படுவாங்க. அவர்கள் செய்த தவறுக்கேற்ற தண்டனை கிடைக்கும். அதற்கு பிறகு அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவாங்க அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. வளைகுடா முழுவதும் போலீஸ் கண்ட்ரோலில் இருந்தாலும் விபச்சார கும்பல் அப்படிங்கிறது சீக்ரெட்டாக அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வச்சு ரெட் லைட் ஏரியாவை ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சவுதி அரேபியாவினுடைய ரியாத் பகுதியில் ஒரு குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சு விபச்சார கும்பல் 3 பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. கொரோனாவிற்கு முன்பு குவைத்லேயுமே பார்த்தீங்கன்னா பல இடங்கள் இந்த விபச்சாரம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு குவைத்தினுடைய போலீஸ் செக்கிங் அப்படிங்கிறது கடுமையாக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் இந்த கும்பல்கள்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. தற்பொழுது எங்கேயுமே இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் நியூஸ் வந்து வந்திருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இன்னும் இந்த மாதிரியான கும்பல்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எக்ஸிட் பெர்மிட் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.